ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, குரு மீதும் ஞானத்தின் மீதும் நம்பிக்கை வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஸோ இதுதான் இன்றைக்கான கேள்வி. கேள்வி நல்ல கேள்விதான், பதில் தான் வந்து புரியணும். அதாவது நம்பிக்கை வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அது விசுவாசமாக இருக்க வேண்டும். விசுவாசம்னா என்ன அப்படின்னா, நமக்கு ஞானத்தின் மூலியமாகவோ குருவின் மூலியமாகவோ ஏற்பட்ட ஒரு நன்மையை எவன் மறக்காமல் இருக்கின்றானோ அதுக்கு பேர் விசுவாசம். இது மறக்காமல் இருப்பது என்பதை விட அதை எப்போது உணர்ந்து கொண்டே இருக்கின்றானோ அதுக்கு பேர் விசுவாசம். ஸோ சும்மா நினைக்கிறது இல்லை, அது உணர்வுபூர்வமா நினைக்கிறது. ஒரே வரியில சொல்லிடணும்னா, எனக்கு ஏற்பட்ட நன்மை, அவ்வளவுதான். தீமை ஆயிரத்தெட்டு இருக்கும், ஆனா நன்மையை மறவாமல் இருப்பவன் விசுவாசத்தில் வந்துடான், நம்பிக்கை வந்துடும். இப்ப சிம்பிளா சொல்றேனே, ஒருத்தன் தண்ணி அடிக்கிறான், அடிக்ஷன் ஆயிடுறான். தண்ணி அடிச்சுக்கிறது மேல அப்படி ஒரு நம்பிக்கை. காய்ச்சல் வந்தா தண்ணி அடிச்சிடுறான், பிரச்சனை வந்தா தண்ணி அடிச்சிடுறான். அதோட பியூட்டி என்னன்னா, சந்தோஷம் வந்தாலும் தண்ணி அடிக்கிறான். அப்ப சந்தோஷம் வந்தாலும் தண்ணி வேணும், ஆஹ் துக்கம் வந்தாலும் தண்ணி வேணும், நோய் வந்தா. இந்த ஒரு நாள் நானும் எங்க ஃப்ரெண்டும் போனோம். கண்ணு வலி இவருக்கு ஜாஸ்தி, இவர் வேற அக்குப்ரெஷர் டாக்டர். நான் மருந்தெல்லாம் எடுக்க மாட்டேன்ட்டு பத்து நாள் கண்ணெல்லாம் செவந்து வீங்கி நொந்து நூலாயிட்டு இருக்கும். அதே கண்ணு வலி அவர் வீட்டுல சொந்தக்காரனுக்கு ஒருத்தனுக்கு வந்திருக்கு. டேய், எனக்கு வந்து ரெண்டாவது நாளே போயிடுச்சு, உனக்கு ஏன் பத்து நாளா போகலை அப்படின்னா, அந்த ரெண்டாவது நாள் ஒரு ஒன்றும் பண்ணல, ஒரு கோட்டர் அடிச்சிருக்காரு, முடிஞ்சு போச்சு. அப்போ அதுக்காக அது மருந்துன்னு சொல்லலை, அவனுடைய மைண்ட் செட்ல நோய் வந்தாலும் அதுதான், பிரச்சனை வந்தாலும் அதுதான், சந்தோஷம் வந்தாலும் அதுதான் அப்படின்ட்டு ஒரு விஷயத்துல எந்த அளவுக்கு நம்புறான், ஏன் நம்புறான்னு யோசிச்சு பார்த்தோம்னா, இப்ப மதுவினால் ஏற்படும் நன்மை தீமை ரெண்டு இருக்கு. அவன் அந்த நன்மையை மறக்கவில்லை, ஒரு போதை தருகிறது எனக்கு, அந்த நேரத்துல என்னுடைய கஷ்டங்கள் சில வினாடிகள் மறைகின்றன அப்படிங்கிற அந்த நன்மையை மறக்கல.
ஆனா தீமைன்னு பார்த்தா பட்டியலிடலாம். உடம்பு போகுது, மரியாதை போகிறது, பொண்டாட்டி பிள்ளைகளிடம் இருக்கும் அன்பு குறைகிறது, பணம் விரயமாகிறது, சமுதாயத்தில் கௌரவம் குறைகிறது, என்னுடைய திறமை வேலை பார்க்குற இடத்துல மங்குகிறது, என்னுடைய ப்ரோமோஷன் தடையாகிறது, என்னால் ஆக்டிவா சில வேஷ விஷயங்களை பண்ண முடியறது இல்லை. இப்படின்னு பார்த்தா துன்பங்கள்னு பார்த்தா அதே மதுவினால இத்தனை பட்டியலிட இட்டாலும் ஆனா நம்மால அதை மட்டும் ஏன் விடாம பிடிச்சிட்டு இருக்கான்? அதை சூப்பரா அந்த போதையை தெரிந்து வைத்திருக்கிறான் இல்ல, புரிந்து வைத்திருக்கான் இல்ல, உணர்றான், அனுபவிக்கிறான். அந்த போதையை உணர்ந்து அனுபவிப்பதன் விளைவு அந்த மட்டும்தான் அவனுக்கு வருது. பாட்டில் எடுத்த உடனே எப்படி ஒரு பலாப்பழத்தை எடுத்த உடனே பலா சொலை எனக்கு நான் வருதோ, அதுல அந்த முள்ளு முள்ளா இருக்கு, பிசு பிசுன்னு இருக்கு, அதை வெட்டணும், கத்தியில ஒட்டிக்கிறணும், அதை வந்து ரொம்ப ஹார்டு, ஒரு சக்தி இல்லாத இவனால் அதை வெட்ட முடியாது, குழந்தைகளால வெட்ட முடியாது. ஸோ அதை வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும், அதை பக்குவமா எடுக்கணும், அதுக்குள்ள கொட்டை இருக்கும், ஆயிரத்தெட்டு விஷயங்கள். ஆனா பலாப்பழம் பார்த்த உடனே பல்ல இழிச்சிடுறான். காரணம் சொல்ல தெரிகிறது. அப்ப அதில் இருக்கும் இன்பம் தெரிகிறது, அதை உணர்றான், துன்பத்துல மறந்துடுறான். அதுவே அவன் பாட்டில பார்த்த உடனே இன்பம் தெரிகிறது, துன்பத்தெல்லாம் மறந்துடுறான். அப்ப இன்பத்தை தெரிவதன் விளைவாக ஞானதேவரே சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த இன்பத்தை நீ உணர்ந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கா மனசு எந்த ஒரு இன்பத்துக்கு உணர்ந்தாலும் அதை நோக்கி செல்லும் ஒரு குணம் உள்ளது. அப்ப அது ஞானத்தினாலும் குருவினாலும் ஏற்பட்ட இன்பத்தை உணர்ந்து உணர்ந்து, அதை நான் உட்கலந்த ஜோடியனை உணர்ந்து உணர்ந்துன்னு ரெண்டு தடவைலாம் சொல்லுவான். ஸோ அப்ப என்ன அர்த்தம்? உணர்வு பூர்வமாக அதை அனுபவிக்க வேண்டும் அந்த நன்மையை. ஸோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த விசுவாசம் வந்துடும். ஸோ ஒரு செகண்டு இப்போ வந்து சில படத்துலலாம் பார்ப்போம், அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், அந்த நேரத்துல ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருப்பார், அவ்வளவுதான். அப்ப அந்த நேரத்துல ஹெல்ப் பண்ணிட்டாங்கிறதுக்காக தன் வாழ்க்கையே அவருக்கு ஒப்படைச்சிருவான். அவன் வந்து இவனுக்கு எதுவுமே பண்ண மாட்டான், சம்பளம் தர மாட்டான், அவனை மதிக்க மாட்டான். ஆனாலும் அந்த நான் என்னுடைய கஷ்ட காலத்துல ஹெல்ப் பண்ணும்போது அவனுக்கு ஒரு ஃபீல் வந்தது இல்லையா, சூப்பரான ஒரு ஃபீல், ஆஹா என் வாழ்க்கைக்கு இது உதவியவனே அவனை பார்க்கும்போது ஒரு ஃபீல் வந்தது இல்லையா, அந்த ஃபீலை மறக்காம இருப்பதன் விளைவு அதுக்கப்புறம் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவனை பார்க்கும் போதெல்லாம் அந்த ஃபீல் தான் அவனுக்கு வருது. அப்ப அவன் விசுவாசமா இருக்கிறான் அந்த முதலாளிக்கு. அப்ப விசுவாசம் எப்போது வரும் அப்படின்னா அந்த உணர்வை மறக்காமல் இருப்பது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து தன் குழந்தையிடம், தன் தான் பெற்ற மகளிடம் விசுவாசமா இருக்கிற, என்ன தப்பு பண்ணாலும் சரண்டராகி கேட்டுட்டே இருக்கான். அவ அவ எவ்வளவு செலவு பண்ணாலும் சரி, எத்தனை ஆண் நண்பர்களை வைத்திருந்தாலும் சரி, எவ்வளவு அவரை கேவலப்படுத்தினாலும் சரி, ஆனா அவர் வந்து அந்த விசுவாசம் குறையாம அங்க இருக்கிறாரு அவர் மேல அப்படின்னா என்னடா அப்படின்னு போய் ஆராய்ச்சி பண்ணும்போது அவள் பிறக்கும் போது இவளையும் இவரையும் அறியாமல் அந்த பிறந்த குழந்தையை பார்க்கும்போது உள்ளுள்ள ஒரு உள் உணர்வு பயங்கரமா கொந்தளித்திருக்கிறது. அந்த கொந்தளிக்கும் நேரத்துல அவருக்கு ஒரு பிஸ்னஸ் ஆஃபர் வந்தது. அதனாலதான் அவர் கோடீஸ்வரனே ஆனார். குழந்தைய பார்க்கிறாரு, உள்ளம் பூனா உணர்வு கொந்தளிக்கிறது. அந்த வினாடியில் ஒரு ஆஃபர் வருது. ஆஃபர் வந்தவொடனே அந்த குழந்தைய பார்க்கும்போது இவருக்கு வந்து தெய்வமே தனக்கு பிறந்து என்னை காப்பாற்ற வந்திருக்கிறாள் அப்படின்னு ஒரு உணர்வு அந்த வினாடி அவருக்கு ஏற்பட்டது. குழந்தையை முதல் முதலில் அவர் பார்க்கும்போது, தன்னுடைய குழந்தையை, பெண் குழந்தையை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வளர்ந்து கேவலப்படுத்துறா, கஷ்டப்படுத்துறா, எல்லா விதத்திலும் பணத்தை விரயம் பண்றா, ஒரு டிசிப்ளின் இல்லை, எதுக்கு எடுத்தாலும் கோவம், அம்மாவை கொடுமை கொடுமைப்படுத்துறா, மீதி சொந்தக்காரங்கள் எல்லாம் பண்றா. ஆனா அவருக்கு அவளை பார்க்கும்போது எப்படி தண்ணி அடிக்கிறவனுக்கு அந்த பாட்டில பார்த்தவன அந்த போதை தான் வரும். அதுல ஆயிரத்தெட்டு இம்சைகள் இருக்கு அவனுக்கு. பலாப்பழத்துல சொல நாமம் வருவது போல இந்த குழந்தையை பார்த்தவன அந்த உணர்வு நாம வந்துடும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படி சரண்டர் ஆயிரும். அப்போ அதற்கு சரண்டரா, அப்ப அந்த ஏன் வந்து நான் வந்து மறவாமல் இருக்கிறேன், அந்த உணர்வு குறையாமல் இருக்கிறது. ராதைகளுக்கும் கோபிகளுக்கும் அவன் போயிட்டான் மதுராக்கு, மதுரால இருந்து துவாரகைக்கு போயிட்டான், திரும்பி பார்க்கவே இல்லை. ஆனா அந்த உணர்வு கொஞ்சம் கூட மிஸ் ஆகல, அது அப்படியே இருந்தது. அது உத்தமன் வந்து பார்க்கும்போது அரண்டுறான், இப்படியெல்லாம் உணர்வுடன் ஒரு ஆள் இருக்க முடியுமா அப்படின்னு. அவனிடம் அனுபவித்த ஒன்றை அவர்கள் மறவவில்லை. அதன் விளைவாக அங்க மனசு ஃபுல்லா அந்த உணர்வுல திளைச்சிட்டு இருந்தாங்க. அப்போதான் ஆட்டோமேட்டிக்கா போனாங்க. அதே தான் இங்கே ஞானத்தினால். இங்கதான் கேள்வி. கண்டிப்பா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு ஃபீல் வந்திருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தோடனே ஒரு பயம் போயிருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தோடனே ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தோடனே ஒரு எனர்ஜி வந்திருக்கும். ஓ இவ்வளவுதானா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தோடனே கான்ஃபிடென்ட் வந்திருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஃபீல் சர்ன்னு வரும் இல்லையா? அந்த ஃபீலை, உணர்வை மீண்டும் மீண்டும் எவன் மறவாமல் இருக்கின்றானோ அவன் வந்து நம்பிக்கை வந்துடும். ஆனா இப்ப நம்ம எப்படி தெரியுமா, கிளாஸுக்கு வருவான், ஃபுல்லா உணர்வு வந்துடும், சூப்பர் ஆஹா அப்படின்னு. மறுநாள் கிளாஸுக்கு வரணும் அப்படின்னா, இல்லை சார் நான் போய் இறங்கி கீழே இறங்கி நான் பஸ் ஏறினவுடனே எல்லாம் மறந்துடுது சார். இருக்கும்போது வேற லெவல் ஃபீலு, ஆ வாழ்க்கையே இதுக்கு ஒப்படைச்சிடலாம், இது போதும் எனக்கு, எதுவுமே வேண்டாம், என்ன ஒரு ஃபீலு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த குரூப்ல ஐக்கியமாகி தனக்கு எதுவுமே வேண்டான்னு ஒரு ஃபீல் இருக்கு சார். இறங்கி அப்படி போய் இந்த கீழே இந்த தெருவை பாஸ் பண்ணல, ஆஹ் நாளைக்கு அப்புறம் பார்ப்போம், வந்தா வா வா அப்படின்ட்டு ஒரு ஃபீல் வந்துடுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது என்னென்ன தமசி குணம், மறதி. அவன் வந்து தண்ணி அடிக்கிறதுல எப்படி மறக்காம இருக்கிறான், அந்த மாதிரி மறக்காமல் இருக்கணும். அதை திருப்பி மறக்காமல் இருக்கணும், திருப்பி திருப்பி உணர்ந்து பார்க்கணும். சூப்பர் இல்லையா, நம்ம எப்படி எல்லாம் உணர்ந்தோம் இல்லையா, சார் அது எப்படி இருந்தது இல்லையா அப்படின்னு. ஸோ இப்போ எனக்குமே ஸ்ரீகாந்துக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருப்போம். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு இடத்துல அந்த பேங்க்ல போய் அந்த சீட்ல உட்காரும்போது ஒரு ஃபீல் இன்றளவும் அதை மறக்காது. அந்த ஃபீல் எப்பயுமே மறக்காது. அதை இந்த ஃபீலை தலையில இருந்தாலும் செத்தாலும் அந்த ஃபீலை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கும். அப்ப திடீர்னு வந்து ஒரு ஆஃபர் வருது, எப்ப அஞ்சு கோடி வச்சிருக்கேன்ப்பா, நல்லா பிஸ்னஸ் பண்ணலாம்னா அந்த ஃபீல் வந்து தடுக்குது. ஆஹா, அந்த ஃபீல் தான் எனக்கு வேணும். அந்த அன்கமிட்டட்ல, அந்த ஒரு ரிலாக்ஸ்ல, அப்ப எதுவுமே தேவையற்ற நிலையில ஒரு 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 விதமான ஒரு ஆனந்த உணர்வு. அப்ப எது வந்தாலும் அதை நான் விடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு ஃபீல் இருக்க இருக்க அது கொடுத்தது என்ன? ஞானதேவரும் ஞானேஸ்வரியும் தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து நம்ம தொடர்ந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். அப்படி உணர்வு பூர்வமாக நான் வந்து அதை செல்லும் போது ஆட்டோமேட்டிக்காவே நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். அப்ப இதுல இருந்து என்ன புரியணும் அப்படின்னா, நம்ம வந்து அதை மறவாமல் இருக்க வேண்டும். பெற்ற ஒரு நன்மையை, ஒரு உணர்வை. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், இங்க இருந்து இறங்கின உடனே மறந்துடுது. ஆலந்தியில் இருக்கும்போது அப்படியே இருந்தேன், ஊருக்கு போயிடுவாங்க, ஏம்மா வாங்க, இந்த வர்றேன், அந்தா வர்றேன், இந்தா வர்றேன் அப்படின்ட்டு இழுத்துட்டு வச்சுட்டு இருப்பாங்க. அது அல்ல, அந்த உணர்வை மறக்காமல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா அந்த நம்பிக்கை வந்துடும். அந்த காதலன் காதலி என்ன நினைச்சேங்க, வெறும் காலேஜ் படிக்கிறாங்க, ஃபியூச்சர் என்னன்னே தெரியல, பார்த்தான் உணர்ந்தான், அவளிடம் இருக்கும்போது சில இன்பங்களை வந்து அவனால் மறக்க முடியல, உடனே இழுத்து ஓடிடுறான். அதுல லட்சக்கணக்கான துன்பங்கள் வருகின்றன. ஆனால் அந்த இன்ப நினைவு இருக்கிற வரைக்கும் அங்க பிரச்சனையே இல்லை. அத இதுல முக்கியமா அதுலெல்லாம் நமக்கு இருக்கு. ஆனா மெயினா ஞானத்திலையும் குருவிடமும் அந்த உணர்வு மறக்காமல் இருந்தோம்னா விசுவாசம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் போயிடும். என்ன இங்க ஞானம் வரும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்த விசுவாசம் கூட கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஏன்னா எனக்கு அறிவு கூடுது, என்னை நோக்கி நாலு சிஷ்யர்கள் வந்த வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப எனக்கு வேற ஒரு உணர்வு வருது, அப்ப அதை விட இது நல்லா இருக்கு அப்படிங்கும்போது அப்ப அதுல இருந்து கொஞ்சம் தடுமாறி இந்த அகங்காரம், ஏன் அகங்காரம் புடிச்சு தொங்குறோங்கிறீங்க, அந்த அகங்கார உணர்வுல ஒண்ணு அனுபவிச்சிட்டோம், அதனால எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை விடுறது இல்லை. அதனால் எதற்கு நான் மறவாமல் இருக்க வேண்டும்னா, பியூரா ஞானத்தினாலும் பக்தியினாலும் ஏற்பட்ட ஒரு உணர்வை நான் எப்போது மறவாமல் இருக்கின்றேனோ அப்போது ஸ்ட்ரெயிட்டா நம்ம போயிடலாம், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. அது வந்து தப்பான உணர்வுக்கு நான் அடிமையாக இருப்பதின் விளைவு, இந்த உணர்வை நான் உணராததின் விளைவு எனக்கு வந்து விசுவாசம் வரல அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். புரிஞ்சதா?